ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை கொன்று அவனுடைய உடம்பு கூட, செத்த உடம்பு கூட செக்ஸ் வச்சுக்கிட்டு, அந்த செக்ஸ் வச்சுக்கிட்ட உடம்பு ரெண்டு மூணு நாள் அழுகுனதுக்கப்புறம் அந்த உடம்பை சமைச்சு சாப்பிட்ற ஒரு மனுஷன் உங்கள் ஊரில், உங்கள் தெருவில், உங்கள் நாட்டில் இருந்தான் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சும்மா பேச்சுக்கு சொல்ல, நிஜமாவே இப்படி ஒரு மனுஷன் இருந்திருக்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் யூஎஸில் ஒரு மனுஷன் பிறந்திருக்கிறான். அவன் பேர் வந்து ஜெஃப்ரி டாமர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் ஒரு சீரியல் கில்லர். இவனுக்கு வந்து அந்த ஊர்க்காரங்க நிறைய பேர் வந்து ரெண்டு பேர் வச்சுருக்கிறாங்க. அதாவது த மில்வாக்கி மான்ஸ்டர், அப்படி இல்லாட்டி த மில்வாக்கி கேனிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. கேனிபிள் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனுஷ இறைச்சி சாப்பிடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்து இந்த கேனிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவனும் வந்து மனுஷ இறைச்சியை வந்து சாப்பிட்டுருக்கான். இவன் பிறக்கும்போது ஒரு சாதாரண குழந்தையாக தான் பிறந்திருக்கான். பிறந்ததுக்கு அப்புறம் இவனுக்கு வந்து குடல் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு சர்ஜரி பண்ணியிருக்காங்க, ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து இவனுடைய லைஃப்பில் நிறைய விஷயங்கள் சேஞ்சாக இருக்குது. இவனுடைய ஆட்டிடியூட்ல இருந்து எல்லாமே இவனுக்கு வந்து சேஞ்சாக இருக்கிறது இவனுக்கே விளங்கி இருக்குது. இவனுக்கு மட்டும் இல்லாமல் இவருடைய அப்பா வந்து ஒரு சயின்டிஸ்ட், அவருக்குமே வந்து தெரிஞ்சிருக்குது இவனுக்கு வந்து ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் வந்து ஃபீல் ஆகுது, இவன் வந்து மற்ற குழந்தைங்க மாதிரி இல்லை அப்படின்ட்டு அவருமே ஃபீல் பண்ணியிருக்காரு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து சின்ன வயசுல இருந்தே தனிமையாக இருக்கிறத மட்டும்தான் விரும்பி இருக்கிறான். யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு, யாரு கூடயுமே சேர்ந்துக்கிட்டு விளையாடுறதோ, இல்லைன்னா வெளியே போகிறதோ, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கதைக்கிறதோ கூடமே கதைக்கவும் மாட்டானா. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆளாக தான் இவன் வந்து வளர்ந்துருக்கிறான், இருந்திருக்கிறான். ஸோ ஸ்கூல் போகும்போது அப்படி தான், காலேஜ் போகும்போது அப்படி தான், அப்படி தான் இருந்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இவனோடைய ஹாபியாக என்ன இருந்திருக்குதுன்னா, மற்றவங்க வந்து மற்ற குழந்தைங்க வந்து விளையாடுறது, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அவுட்டிங் போடுறது, அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. ஆனால் இவனுடைய ஹாபிஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செத்துப்போன மிருகங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே டிஸ்போஸ் பண்ணுறது, அதாவது அதை வந்து பிரித்து உள்ளுக்கு இருக்கிற ஹார்ட்டு, கண், இதெல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்து பார்க்குறது, அதை வந்து ஏதோ ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதோடைய எலும்புகள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு மிருகங்களோடைய எலும்புகளையுமே வந்து எடுத்து அதை வந்து மறுபடியும் செட் பண்ணி ஒரு மிருகம் மாதிரி காட்சி அளிக்கிற மாதிரி அதை வந்து வடிவமைக்கிறது. அப்புறம் வந்து ஒவ்வொரு மிருகத்தோடைய ஒவ்வொரு பார்ட்டையுமே எடுத்து ட்ராஃபிஸ் மாதிரி அவனுடைய வீட்டில் வந்து சேகரித்து வச்சிருப்பானா. அந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டு அது அதில் அவனுக்கு ஒரு சந்தோஷம். ஸோ அவருடைய அப்பா என்ன நினச்சிருக்காரு அப்படின்னா, ஸோ இது வந்து இவனுக்கு ஒரு சந்தோஷம், வருங்காலத்தில் என்ன மாதிரி ஒரு சயின்டிஸ்ட்டாக வரப்போறான்டா என் பையன் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்திருக்காரு அவனுடைய அப்பா. அம்மா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து ஆல்ரெடி மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தவங்க. அப்பா வந்து நினச்சிருக்கிறாரு இவன் வந்து நம்மள மாதிரி ஒரு சயின்டிஸ்ட்டாக ஃபியூச்சரில் வருவான் அப்படின்ட்டு அவர் நினச்சிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. ஆனால் இவன் என்ன பண்ணான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சரில் ஒரு சீரியல் கில்லராக வந்துட்டான். இவன் எப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவன் வந்து பொண்ணுங்களோட செக்ஸ் வச்சுக்கிறது இல்லை, இவன் வந்து ஒரு கே, அதாவது ஓரின செட் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ஓரின செட்கே பண்ண ஒரு ஆள் தான் இந்த ஜெஃப்ரி டாமர் அப்படிங்கிறது. இது வந்து இந்த விஷயம் வந்து இவனுக்கு ஆல்ரெடி தெரியும். ஆனால் வெளியே சொல்லாமல் இருந்திருக்கிறான். இவன் இவனுடைய அப்பா கிட்டயும் அம்மா கிட்டையும் சொல்லாமல் இருந்திருக்கான். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன். இவன் ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் இவனுடைய அப்பாவும் அம்மாவும் பிரிஞ்சிடுறாங்க, அதாவது டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவன் வந்து அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் இருக்கிறதுக்கு விரும்பலை அப்படிங்கிறதுனால இவன் வந்து இவனுடைய பாட்டி வீட்டில் போயிட்டு இருந்திருக்கான். பாட்டி வீட்டில் இருக்கும்போது தான் இவன் வந்து ஃபர்ஸ்ட்டு கொலையே பண்ணியிருக்கிறான். ஃபர்ஸ்ட்டு கொலை எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் வந்து காரில் போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து லிஃப்ட் கேட்டிருக்காரு. இவன் வாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு கொடுத்து, நீங்கள் வந்து என்னோட வீட்டுக்கு வாங்க, ஒரு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒரு சேஸ் மாதிரி. நம்ம வந்துட்டோம், நம்ம ஊரில் சொல்லுவோம் இல்லையா, டீ காஃபி குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி வெளிநாட்டில் வந்து ஒரு ட்ரிங்க் சாப்பிட்டு போவாங்க அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தினால நிறைய விஷயம் பேசியிருக்கிறான், இவன் நல்ல பேசியிருக்கிறான். அதனால் அவருமே வந்து இவனுடைய வீட்டுக்கு போயிட்டு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்கிறாரு. ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு இருக்கிற கொஞ்ச நேரத்துலேயே இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸசைஸ் பண்ணுவாங்களே டம்பிள்ஸ், அதை எடுத்து அவனுடைய தலையிலேயே போட்டு கொலை பண்ணியிருக்கிறான். கொலை பண்ணதுக்கப்புறம் அவனுடைய கை கால், இது செத்து போனான் இல்லையா, அவனோட கையை கால் எல்லாத்தையுமே கட் பண்ணி தலையையும் கட் பண்ணி அந்த உடம்பு மட்டும் இருக்கு இல்லையா, இந்த இந்த தலையில் கையில் கால் இல்லை, இது எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு அவனுடைய உடம்பு மட்டும் வச்சு அந்த உடம்பு கூட செக்ஸ் வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறான். ஏன்னா இவன் ஒரு கே இல்லையா, ஸோ அதனால் அந்த உடம்பு கூட மட்டும் செக்ஸ் வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறான். அதுக்கப்புறமா ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் அந்த உடம்போடைய பார்ட்ஸ் எல்லாத்தையுமே துண்டு துண்டாக வெட்டி அவன் வந்து அந்த குப்பை போடுவாங்க இல்லையா, அந்த பேக்கு, அந்த பேக்கில் போட்டு ஒரு ஓரமாக வச்சுருந்துருக்கிறான் அவனுடைய வீட்டில். செத்ததுக்கப்புறம் மனுஷங்களுடைய உடம்பு கண்டிப்பாக வந்து அழுகும். ஸோ அந்த மாதிரி அந்த உடம்பு வந்து அழுகிற நாத்தம் வந்து அந்த வீட்டில் இருக்கிற நிறைய பேர்த்துக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்குது. அந்த மாதிரி அந்த வீட்டில் இருந்த அவனுடைய பாட்டிக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்குது. ஸோ வீட்டுக்குள்ளே அவன் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணிடல. அவனுடைய பாட்டி வீட்டுக்கு அண்டர் கிரவுண்டில் ஒரு இடம் வந்து இருந்திருக்குது. அதாவது வீட்டை கீழே வந்து அண்டர் கிரவுண்ட் மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி வச்சிருப்பாங்க நைன்டிஸ் காலகட்டத்தில். ஏன்னா போர் நடந்த காலகட்டம் இல்லையா. ஸோ அதனால் வந்து அவங்க முன்னேற்றமாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அவனுடைய பாட்டி வீட்டில் அவங்க வந்து ஓல்ட் லேடி, ஸோ வார காலகட்டத்துலலாம் வந்து அவங்க இருந்திருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுடைய வீட்டில் வந்து அண்டர் கிரவுண்டான ஒரு அண்டர் கிரவுண்ட் வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து இருந்திருக்குது. அந்த அண்டர் கிரவுண்டில் தான் இவன் வந்து இந்த மாதிரி ஆளுங்களை கொலை பண்ணுறது, செக்ஸ் வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறான். ஸோ அங்கே வந்து அந்த மாதிரி நாத்தம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவனுடைய பாட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ வந்து இங்கே இருக்கக்கூடாது போடா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் ஆர்மியில் போயிட்டு சேர்றான். யூஎஸ் ஆர்மியில் போயிட்டு சேர்ந்தா சரி, நம்ம வந்து இந்த இப்படி பண்ணுறோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரி ஆண்களோட நம்ம செக்ஸ் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இந்த விஷயம் வந்து நம்மளுக்குள்ளே இல்லாமல் போயிடும் அப்படின்ட்டு அவன் ஒரு விஷயம் நினச்சி அவன் வந்து யூஎஸ் ஆர்மியில் போயிட்டு சேர்றான். யூஎஸ் ஆர்மியில் போயிட்டு சேர்ந்ததுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் வந்து செம்ம குடி குடிக்கிறான். செம்ம குடி குடிச்சிட்டு இந்த சின்ன சின்ன பசங்க இருக்காங்களே அவங்ககிட்ட செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து அங்கே இருக்கிற ஜென்ரல்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, உனக்கு வந்து இதுக்கான கேஸ் எல்லாமே நடக்கும், உன்னை வந்து கோர்ட் மார்ஷல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமும் அது சொன்னதுக்கு அப்புறமும் கூட அவன் அந்த மாதிரி விஷயங்களை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். ஸோ அதனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீ வந்து இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனை கோர்ட் மார்ஷல் பண்ணி அங்கேருந்து அனுப்பிட்டாங்க. ஸோ அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் பதினேழு கொலை பண்ணியிருக்கான். பதினேழு ஆண்களை இவன் வந்து கொலை பண்ணி அவங்களுடைய உடம்பு கூட செக்ஸ் வச்சுக்கிட்டு அவங்களுடைய உடம்பு பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் ஒரு பார்ட்டு ஒருத்தர் விட்டு மூளை எடுப்பான், ஒருத்தர் விட்டு கண்ணு ரெண்டு எடுப்பான், ஒருத்தர் விட்டு பல்ல எடுப்பான், ஒருத்தர் விட்டு காது, ஒருத்தர் விட்டு ஆண் உறுப்பு, அந்த மாதிரி பதினேழு பேரை கொலை பண்ணி அவங்களுடைய பார்ட்ஸ் எல்லாத்தையுமே சில விஷயங்களை சில பேர் விட்டு பார்ட்ஸை வந்து இவன் சமைச்சு சாப்பிட்டுருவான். சரியா? அப்படி இல்லாமல் சில பேர் விட்டு பார்ட்ஸை வந்து முக்கியமாக இது நல்லா இருக்குது, இவனுடைய உடம்புல வந்து இது நல்லா இருக்குது அப்படின்ட்டு அவனுக்கு தோணுச்சு அப்படின்னா அந்த பார்ட்டை வந்து அவன் ஒரு ட்ராஃபி மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருவான். அதுக்கு முதல்ல அவங்கள அவங்கள சாகடிக்கிறதுக்கு முதல்ல அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து ஃபோட்டோ எடுத்து ஒரு இடத்துல வந்து ஃபோட்டோவாக வச்சுக்குவான். இவ இவனை வந்து நம்ம கொன்றுருக்கோம் அப்படின்ட்டு அந்த ஒரு ஞாபகத்துக்காக இவன் வந்து ஃபோட்டோ பிடிச்சி ஒரு இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவான். ஃபோட்டோ எடுத்து ஒரு ஃப்ரேம் மாதிரி மாட்டி வச்சிருவான். ஒரு பெரிய ஃப்ரேம் இருக்கும், அதில் வந்து கிட்டத்தட்ட பதினேழு பேர்ட்டு ஃபோட்டோஸ் இருந்திருக்குது. ஸோ இவங்க எல்லாத்தையுமே எங்கேருந்து இவன் பிடிச்சிட்டு வரா, எங்கேருந்து சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, ஒரு கே பார் அப்படின்ற ஒரு பார், சரியா? இப்போ ஆண்களுக்குன்னு ஒரு பார் இருக்கும், பெண்களுக்குன்னு ஒரு பார் இருக்கும், இல்லைனா வந்து ரெண்டு பேருமே ஜெண்டர்ஸ் ஜெண்டராக இருக்கிற பார்ஸ் இருக்கும். அப்படி இல்லாமல் வெளிநாட்டில் வந்து கேஸ்க்குன்னு தனியாக பார் இருக்குது. அதாவது ஓரின சேர்க்கையாளர்கள் இருக்காங்க தானே, அவங்களுக்குன்னு தனியாக பார் இருக்குது. அந்த பார்ல இவன் போயிட்டு யாரையாச்சும் ஒரு ஆள் சூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக ட்ரக்ஸ் கொடுத்து அவங்கள வந்து நான் வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டு அவங்கள வந்து அவனுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறது. வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு இன்னுமே அளவுக்கு அதிகமாக ட்ரக்ஸ் கொடுத்து அவங்கள கொன்னுட்டு அவங்களுடைய பாடி பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, பாடி பார்ட்டோட செக்ஸ் வச்சுக்கிட்டு அந்த, அதாவது ஒரு ஆண் இன்னொரு ஆண் கூட செக்ஸ் வச்சுக்கிறது வந்து ஒரு சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து அவங்க ரெண்டு பேருமே விரும்பி பண்ணுவாங்க. சில பேர் வந்து ரேப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, அவங்கள வந்து கண்டிப்பாக கொன்னே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவனை அவங்கள கொன்னுட்டு அவங்களுடைய உடம்பு கூட செக்ஸ் வச்சுக்கிட்டு அந்த உடம்பு வந்து அழுகுனதுக்கு அப்புறம் அந்த உடம்பு வந்து சமைச்சு சாப்பிட்டுருக்கான். ஸோ இந்த மாதிரியான ஒரு சீரியல் கில்லர் தான் இந்த ஜெஃப்ரி டாமர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவன் வந்து எப்படி போலீஸில் பிடிபட்டான் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி இவன் வழக்கம் போல் அந்த கே பாருக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு ஆள் சூஸ் பண்ணி இவனுடைய வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு போயிருக்கிறான். கூப்பிட்டு போயிட்டு அங்கே வந்து அவனுக்கு அளவுக்கு அதிகமாக ட்ரக்ஸ் கொடுக்கறதுக்கு இவன் ட்ரை பண்ணியிருக்கிறான். ஆனால் அந்த நபர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ அந்த பக்கம் போ, நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி குடிக்கிற மாதிரி கு- குடிச்சு மட்டையாகிற மாதிரி மட்டையாகி மட்டையாக இருந்திருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இவன் வந்து செய்கிற வேலையெல்லாம் செய்யணும் இல்லையா, அவனை வந்து அவரை வந்து கொல்லணும், கொன்னுட்டு அவனுடைய உடம்பு கூட செக்ஸ் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரை வந்து கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக கை கட்டெல்லாமே போட்டு விட்டுட்டு, ஸோ திடீர்னு எந்திரிச்சிட்டானா அவன் போதையில் வந்து அங்கிட்டு ஆடிட்டானா, அடிக்கும்போது அவன் வந்து உயிரோடு இருந்து உயிரோடு இருந்து அங்கிட்டு ஆடிட்டானா, அதனால வந்து அவன் கை கட்டு போடணும் அப்படின்னு சொல்லி கையில் விலங்கெல்லாம் போட்டு காலில் விலங்கு போடும்போது அந்த நபர் வந்து குடிக்கலை இல்லையா, ஆல்ரெடி குடிச்சிருந்தாரு. ஆனால் ஒரு ஆஃப் போதையில் தான் இருந்திருப்பாரு. ஃபுல் போதையாக இருந்தா இருந்தார் அப்படின்னு சொன்னாக்கா அவர் ஃபுல்லாக மட்டையாக இருந்திருப்பாரு. ஸோ அதனால அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனை வந்து எத்தி தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து அந்த வீட்டிலேருந்து தப்பிச்சு ஓடி இருக்கிறாரு. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எங்கே பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் ஆர்மியிலேருந்து அவன் வந்ததுக்கப்புறம் அவனுடைய பாட்டி வீட்டுக்கு போய் அல்லாது, ஏன்னா ஆல்ரெடி வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணி பாட்டிக்கிட்டு அகப்பட்டுட்டான். அதனால அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் ஆர்மிலேருந்து வந்ததுக்கப்புறம் அவன் வந்து தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கி இருந்திருக்கிறான். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் தங்கி இருந்திருக்கும் போது தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணியிருப்பான். ஆளுங்களை கூட்டிகிட்டு வர்றது, இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே. ஸோ இவன் வந்து அந்த மாதிரி பண்ணும்போது அந்த வீட்டில் இருந்து நிறைய வந்து துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிருக்குது. அதாவது ஏதோ கெட்ட நாத்தம் வர ஆரம்பிச்சிருக்குது. அது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி. ஸோ அதனால அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டில் பக்கத்து வீட்டுங்களில் இருக்கிறவங்க வந்து அந்த வீட்டில் வந்து கேட்டுருக்குறாங்க, உன் வீட்டில் மட்டும் தனியாக வித்தியாசமான நாத்தங்கள்லாம் வருது, ரொம்ப நாறுது, என்னன்னு பாரு அப்படின்னு சொன்னபோது அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, என் ஃப்ரிட்ஜில் வந்து மீட் வாங்கி வச்சுருந்தேன், அதை வந்து கெட்டு போயிடுச்சு, அதை வந்து நான் சரி பண்ணிடுறேன், ஆளுங்களை கூப்பிட்டுருக்கிறேன், அவங்க வந்ததுக்கப்புறம் இதை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியாது, உள்ளே வந்து மனுஷங்களை கொன்று அவங்களுடைய பாடி பார்ட்ஸை வந்து இவன் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கான் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாது, அவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும். இன்னுமே ட்ரக்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு அவன் ட்ரை பண்ணும்போது இவர் வந்து நோட் பண்ணிட்டாரு, எனக்கு வந்து இன்னுமே ட்ரக்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணுறான் அப்படின்னு சொல்லி இவன் வேணாம் வேணாம்னு சொல்லியிருக்காரு. ஆனாலுமே அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, நீங்கள் வந்து குடிங்க குடிங்கன்னு கம்பல் பண்ணியிருக்கான். அவருமே வந்து சரி குடிக்கிறேன்னு சொல்லி அவர் வந்து ஒரு ஆக்ட் பண்ணிட்டு அவன் வந்து கொல்ல போகிற டைமில் அவனை வந்து தட்டி விட்டுட்டு அந்த வீட்டில் இருந்து ஒட்டு துணி கூட இல்லை, ட்ரெஸ்ஸே இல்லை, அம்மனமாக அந்த இடத்துல இருந்து ஓடி இருக்கிறாரு. ரோட்டில் ஓடி போகும்போது அங்கே இருக்கிற போலீஸ் இருக்காங்க இல்லையா, மில்வாங்கி அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கிற டிராஃபிக் போலீஸ்கிட்ட இவர் ஓடி போயிருக்கிறாரு. டிராஃபிக் போலீஸ்க்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, என்னடா இது நடுராத்திரியில் ஒருத்தன் அம்மனம் அம்மனமாக ஓடி வரான், அதுவுமே வந்து கையில் விலங்கு போட்டிருக்குது, இவன் வந்து போலீஸ்லேருந்து தப்பிச்சிருப்பானா இல்லாட்டி வேற எங்கேயாவது ஆர்மிலேருந்து தப்பிச்சிருப்பானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அந்த நபர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்படி ஒரு சீரியல் கில்லரை பார்த்தேன், இப்படி ஒருத்தன் வந்து கொலை பண்ணியிருக்கிறான், அவனுடைய வீட்டில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் பார்த்தேன் அப்படின்ட்டு அந்த நபர் வந்து அந்த போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. போலீஸ்க்கு சொன்னதுக்கப்புறம் போலீஸே வந்து ஒரு நிமிஷம் ஜெர்க்காகி பயந்துருக்குறாங்க. நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒருத்தன் இருக்கிறானா, மனுஷ கறி சாப்பிட்றானா, இந்த மாதிரி ஆட்களோட செக்ஸ் வச்சுக்கிறானா, அவங்கள கொன்னுட்டு அவங்களுடைய உடம்பு கூட செக்ஸ் வச்சுக்கிறானா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து போலீஸ்கிட்ட சொன்னபோது அவங்களே வந்து ஆச்சரியம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே கேள்விப்பட்ட போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி நீ வா, நீ சொல்கிற வீடு எங்கே இருக்குது அப்படின்ட்டு எங்களுக்கு காட்டு அப்படின்னு சொல்லி அந்த ஆளை வந்து கூட்டு போயிருக்காங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு. அப்பார்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டு போனதுக்கப்புறம் ஜெஃப்ரி டாமர் தான் அந்த வீட்டுக்குள்ளுக்கு இருந்திருக்கிறாரு. ஆல்ரெடி அவருக்கு தெரிஞ்சிச்சு, இவன் தப்பிச்சு போகும்போதே அவருக்கு தெரிஞ்சிருச்சு, இப்போ நம்ம மாட்ட போகிறோம், இத்தனை வருஷம் நம்ம பண்ண விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கி நம்ம மாட்ட போகிறோம் அப்படிங்கிற விஷயம் வந்து அவருக்கு தெரிஞ்சதுக்கப்புறமா அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, போலீஸ் வந்து சரி நீங்கள் வந்துட்டீங்க தானே, வாங்க வீட்டுக்குள்ளே வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி அதுக்குமே வந்து அவர் அலோவ் பண்ணுறாரு. அவருடைய அப்பார்ட்மெண்ட்டை வந்து போலீஸ் வந்து சர்ச் பண்ணுறதுக்கு அவர் வந்து அலோவ் பண்ணுறாரு. ஸோ இப்படி அலோவ் பண்ணிட்டார் இல்லையா, அதனால அவங்க எல்லாருமே உள்ளுக்கு போயிட்டு பார்க்குறாங்க. உள்ளுக்கு போயிட்டு பார்த்தவங்களுக்கு செம்ம ஷாக்கு. ஏன்னா அவருடைய ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில், வாஷிங் மிஷினில், மற்றபடி இந்த கேரேஜெல்லாம் இருக்கும் இல்லையா, கேரேஜ் மாதிரி சின்ன சின்ன அந்த பழைய பொருட்கள்லாம் போட்டு வைக்கிறதுக்காக சின்ன சின்ன இடங்கள் இருக்கும், அதில் அவருடைய ஜாடிகளில் நிறைய மனுஷங்க சம்மந்தப்பட்ட உடல் உறுப்புகள் எல்லாமே இருந்திருக்குது. அதோட வந்து அவருடைய சிங்க்கில் வந்து அந்த ரத்தத்தை கழுவுனதுக்கான அந்த அடையாளங்கள், கிட்டத்தட்ட ஒரு சைக்கோ வந்து எப்படிப்பட்ட ஒரு வீட்டில் இருப்பானோ அதே மாதிரி ஒரு வீடு, அவனுமே சைக்கோ தான், அதனால் அவனுடைய வீடு வந்து சைக்கோத்தனமாக இருந்திருக்குது. ஸோ இதை எல்லாத்தையுமே பார்த்தவங்க வந்து ஜெஃப்ரி டாமர் வந்து உடனே வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மில்வாங்கி போலீஸ் ஹிஸ்ட்ரியிலேயே, இத்தனை வருஷம் போலீஸ் ஹிஸ்ட்ரியிலேயே அப்படி ஒரு விஷயத்த வந்து அவங்க பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி போலீஸ் கோர்ட்டுக்கு கூப்பிட்டு போனதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்து அவர் பண்ண தப்புகள் எல்லாத்தையுமே அவர் வந்து ஒத்துக்கிறாரு. நான் தான் பண்ணேன், நான் தான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவர் தான் இந்த ஸ்டோரியெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இப்படி தான் நடந்துச்சு, யூஎஸ் ஆர்மிக்கு போனேன், அவரே வந்து ஒத்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. இந்த மாதிரி நான் விஷயங்கள் எல்லாத்தையுமே இது எல்லாத்தையுமே நான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், அது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சு தான் நான் பண்ணேன், ஏன்னா அது வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு பழகிடுச்சு, அதை வந்து என்னால் நிறுத்திக்க முடியலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து ஒரு மனநல காப்பகம் இருக்கு இல்லையா, அதுக்கு அனுப்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. ஸோ அங்கே போயிட்டுமே வந்து இவர் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணார் அப்படின்னா என்ன பண்ணுறது, யார் வந்து வகை சொல்லுவா அப்படின்னு சொல்லி அங்கே அங்கே தேவையில்ல, இவருக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டு கோர்ட் முடிவு பண்ணுறதுக்கு முதல்ல இவர் வந்து கொலை பண்ணார் இல்லையா பதினேழு பேர், அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு கேட்க சொல்கிறாங்க போலீஸ்கிட்ட. அதாவது இந்த அந்த ஃபோட்டோவை காட்டி இது வந்து உங்கள் வீட்டாளா, இவர் வந்து இப்போ என்ன செய்றாரு, இவர் எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து எங்கே போனாருன்னு தெரில, இப்படி ஒரு பாருக்கு போனார், அதுக்கப்புறமா இவர் வந்து எங்கே போனார் அப்படின்னு தெரில, நாங்களுமே தேடி இருக்கோம், போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே கோர்ட்டுக்கு கூட்டு வந்து ஜெஃப்ரி டாமரையும் கூட்டு வந்து கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவரை வந்து உங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஒருத்தரை வந்து நீங்கள் காணோம்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, அவரை வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா கொன்னுட்டு அவருடைய உடம்பு கூட செக்ஸ் வச்சுக்கிட்டு இருந்துட்டு அவரை வந்து சமைச்சு சாப்பிட்டுருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட சொல்லும்போது அவங்க வந்து ரொம்பவுமே கோபம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற ஒருத்தரை இன்னொருத்தர் வந்து இப்படி கொன்னுட்டு அவரை வந்து சமைச்சு சாப்பிட்டுருக்கிறாரு அப்படின்ட்டு உங்கள்கிட்ட என்கிட்டயே சொன்னால் கண்டிப்பாக வந்து கோவம் வரும் தான். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அந்த கோர்ட்டில் வந்து கத்திட்டு போயிருக்கிறாங்க, நிறைய பேர் கோவம் அடைஞ்சிருக்கிறாங்க, நிறைய பேர் அழுது போயிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சைக்கோ வந்து நான் தான் பண்ணேன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவர் ஒத்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ இதை வந்து எதுக்காக வந்து இவர் ஒத்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு? சில பேர் வந்து ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமும் கூட சைக்கோவாக இருப்பாங்க. நான் தான் இப்படி பண்ணேன், இன்னுமே பண்ணுவேன், இது வந்து எனக்கு ஸ்டைல், எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஜெஃப்ரி டாமர் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் தான் பண்ணேன், மற்ற சீரியல் கில்லர் மாதிரி நான் தான் பண்ணேன், எனக்கு இது பிடிச்சதா இல்லையா அப்படின்னு தெரியாது, ஆனால் நான் பண்ணேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை இன்டர்வியூ பண்ண ஆங்கர் என்ன கேட்டாங்க அப்படின்னா, நீங்கள் ஏன் பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அவங்கள கொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் கிடையாது, ஃபர்ஸ்ட் கொலை கூட என்னுடைய நோக்கம் கிடையாது, ஆனால் எனக்கு அவரை பிடிச்சிருந்துச்சு, நான் அவரை லவ் பண்ணேன், நான் ஒரு கே அப்படின்ட்டு அவர்கிட்ட போயிட்டு சொல்ல முடியாது, ஏன்னா அவர் ஒரு கே கிடையாது. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அவரை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவரை கொலை பண்ணிட்டு அவர் கூட செக்ஸ் வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் அவர் கூட பேசிக்கிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு வந்து அவங்க வந்து லைஃப் லாங் என் கூட இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை, அவங்கள கொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் விக்டம் கூட, ஃபர்ஸ்ட் ஆளை கொலை பண்ணும் போது கூட நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவரை கொலை பண்ணணும் அப்படின்னு நினைக்கல, அது வந்து ஒரு ஆக்சிடென்ட்டாக நடந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து பண்ண நான் அதுக்கப்புறமா நான் பண்ண ரோட்டின் அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சி, அதனால நான் வந்து அதை கண்டினியூ பண்ணேன். இது வந்து எனக்கு தெரியும், இது வந்து தப்பு அப்படிங்கிறது தெரியும், என்றைக்காவது ஒரு நாள் மாட்டுவேன் அப்படிங்கிறதும் தெரியும், எனக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிற மனநிலையில் தான் நான் இதில் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே அவர் வந்து அங்கிள்கிட்ட சொல்லியிருப்பார். ஸோ இந்த சைக்கோ அப்படிங்கிற விஷயம் வந்து உங்கள் மனசுக்குள்ளே எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டபோது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் சின்ன வயசில் எனக்கு இப்படி ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க, அதுக்கப்புறமா வந்து என்னுடைய லைஃப்பில் வந்து இந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் நடந்துச்சு அப்படின்ட்டு அவருடைய லைஃப் ஸ்டோரியிலேருந்து எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சார். இந்த சைக்கோ அப்படிங்கிற அந்த அந்த தாட் வந்து எப்படி வந்து உங்கள் மனசுக்குள்ளே தோணுச்சு அப்படின்னு கேட்டபோது அவர் வந்து சொன்னார், இது வந்து ஒரு ப்ராசஸ், அதாவது ரொம்ப நாள் எடுக்கும், ரெண்டு மூணு நாளே வந்து இது இந்த மாதிரி வராது, சைக்கோத்தனமான விஷயங்கள் எல்லாமே ரெண்டு நாளில் வராது, ரொம்ப நாள் எடுத்துக்கும், ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி சைக்கோத்தனமான இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம மைண்டுக்குள்ளே நம்மளே க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ஒரு ட்ரிகர் பாயிண்ட் ஒன்று இருக்கும், அந்த பாயிண்ட் வரும்போது நம்மளுக்குள்ள தோணும் இது வந்து நம்மளுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்ட்டு. ஆனால் மற்றவங்களுக்கு அந்த விஷயம் பிடிக்காது, மற்றவங்க வெளியிலேருந்து பார்க்கும்போது அது ஒரு சைக்கோத்தனமான ஒரு விஷயமா இருக்கும், ஆனால் நம்மளுக்கு வந்து அது நல்லா இருக்கும், அது வந்து நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல், லவ் பண்ணுற மாதிரி, எல்லாருமே லவ் பண்ணுவாங்களே, ஒரு ஆண் ஒரு பெண்ணை லவ் பண்ணுவாங்க, ஒரு பெண் ஆணை லவ் பண்ணுவாங்க, இல்லாட்டி ஆண் ஆண் பெண் பெண் இந்த மாதிரி லவ் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி நான் பண்ணுற ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சிருக்குது, எனக்கு பிடிச்சதுனால நான் அதை பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார். இது வந்து ஒரு ப்ராசஸ், சைக்கோத்தனம் அப்படிங்கிறது ஒரு சீரியல் கில்லிங் அப்படிங்கிறது ஒரு ப்ராசஸ். கண்டிப்பாக அது அது அந்த ப்ராசஸ் மாதிரியே நடக்கணும். அப்படி எங்கேயாவது மிஸ் ஆகுச்சு அப்படின்னு சொன்னாக்கா அன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதான் நம்ம மாட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தையுமே அவர் சொல்லியிருந்தார். ஸோ இவருக்கு வந்து கோர்ட்டில் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்குறாங்க. அத்தனை வருஷம் ஒரு மனுஷன் வாழ போகிறது கிடையாது, மினிமம் வந்து ஐம்பது வருஷம். இவர் வந்து முப்பத்தி நாலு வயசுலேயே இறந்து போகிறாரு. எப்படி இறந்து போகிறாரு அப்படின்னா, இவரை வந்து ஒரு செல்லை போடுறாங்க, அதே செல்லை இன்னொருத்தரையும் போடுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருந்திருக்காங்க. அந்த இடத்துல இவர் வந்து அவருடைய வேலையை வந்து காட்டுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாரு. ஆனால் வந்து அந்த செல்மேட் வந்து ரொம்பவுமே உஷாரான ஆள் அப்படிங்கிறதுனால ஆளுங்களை அலர்ட் பண்ணி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. அந்த நபர் தப்பிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா இன்னொருத்தரை கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் இன்னொருத்தர் வந்து அவருடைய செல்லை வந்து இன்புட் பண்ணியிருக்கிறாங்க, ஆளில் சேர்த்து விட்டுருக்குறாங்க. கிட்ட இப்போதைக்கு மூணு பேர் அந்த செல்லில், ஜெஃப்ரி டாமர் அதோட இன்னும் ரெண்டு பேர். ஆல்ரெடி இருந்தவர் வந்து ரொம்ப உஷாரான ஆள், அவர் வந்து அதெல்லாமே பண்ண விடலை ஜெஃப்ரி டாமரை, அவர்கிட்ட வந்து உஷாராக இருந்திருக்கிறாரு. மூணாவது ஒரு ஆள் வந்தார் இல்லையா, அவர் வந்து ஆல்ரெடி வெளியே வந்து நிறைய கொலைகள் நிறைய கிரைம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்தவர். அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஜெஃப்ரி டாமர் பார்த்தாலே அவருக்கு பிடிக்காம இருந்திருக்குது. டெய்லி வந்து ஜெஃப்ரி டாமர் கூட சண்டை, அங்கே இருக்கிறவங்க கூட சண்டை அப்படி போட்டுட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பாத்ரூம்ல இருக்கும்போது செல்மேட்ல இருந்த ஜெஃப்ரி டாமர் இன்னொருத்தர், அந்த இன்னொருத்தரை வந்து கொன்றிருக்காரு. அதாவது இரும்பு கம்பியில் அடிச்சு கொண்டிருக்காரு. அதே மாதிரி அந்த இன்னொருத்தர் வந்து கொல்லும்போது அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு, ஏன்டா என்ன அடிக்கிற அப்படின்னு சொல்லி அவருமே மறுபடியும் அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்குது. ஆனால் அந்த ஜெஃப்ரி டாமர் அடிக்கும்போது அவர் வந்து எந்த விதமான ஒரு எதிர்ப்புமே தெரிவிக்கலை. அதாவது அவன் வந்து தெரிஞ்சே தான் நான் இப்போ இவன் வந்து என்னை அடித்தா நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு தெரிஞ்சாக்க நான் வந்து அட்டாக் பண்ணுவேன், எதுக்குடா என்னை அடிக்கிற, என்னை அடிக்காத அப்படின்னு சொல்லி நான் வந்து அவனை தடுக்க பார்ப்பேன். ஆனால் வந்து இந்த ஜெஃப்ரி டாமர் அப்படிங்கிறவர் அந்த நபர் வந்து இரும்பு கம்பியில் அடிக்கும்போது அவன் எந்த விதமான ஒரு எதிர்ப்புமே தெரிவிக்காம அவன் வந்து சாவான், இப்போ வந்து செத்து போக போறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே அவன் ஒரு பொண மாதிரி கடந்திருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் அவரை கொன்ன அந்த கொலைகாரன் வந்து சொல்லியிருக்கிறான். அந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கிறான், நான் வந்து அவனை கொல்லும்போது அவன் வந்து எந்த விதமான ஒரு எதிர்ப்புமே தெரிவிக்கல, அவன் வந்து தெரிஞ்சாதான் இப்போ அடிச்சா நான் செத்துரு நான் அடிச்சா அவன் செத்துருவான் அப்படின்னு தெரிஞ்சேதான் அவன் வந்து பேசாமல் இருந்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருந்தாரு. ஸோ இது வந்து ஒரு சைக்கோத்தனமான ஒரு சைக்கோடைய ஒரு கதை, சரியா? இதை வந்து நிறைய பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா படமே எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜெஃப்ரி டாமர் அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அவருடைய லைஃப் ஸ்டோரியை வச்சு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அதோடு சேர்ந்து ஜெஃப்ரி டாமரோடைய ஒரு புக்கை எழுதியிருக்கிறாரு ஒருத்தர். அதாவது அவருடைய லைஃப் ஸ்டோரியை புக்காக வந்து நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. எதுக்காக இவர் மாதிரி இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக இப்படி எழுதுனாங்களா, இல்லாட்டி இவர் மாதிரி யாருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எழுதுனாங்களா? அதாவது இந்த சைக்கோ படம் பார்த்தோம் இல்லையா, மிஷ்கனோடைய படம் வந்துச்சு. ஸோ அந்த படமும் இந்த ஜெஃப்ரி டாமர் அப்படிங்கிற இவருடைய கதையுமே வந்து கிட்டத்தட்ட சேம் தான். அதில் வந்து போலீஸில், இதில் வந்து ரியல் ஸ்டோரியில் வந்து போலீஸில் மாட்டிடுவார். ஆனால் அதில் வந்து போலீஸில் மாட்ட மாட்டார், ஹீரோ வந்து கண்டுபிடிச்சிருவாரு. ஹீரோயின் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் வந்து குழந்தை மாதிரி, சரியா, அவர் வந்து குழந்தை மாதிரி, அவர் பண்ணுறது தப்பு அப்படிங்கிறதே அவருக்கு தெரியலை. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் அவர் வந்து சைக்கோவாக எப்படி மாறினார் அப்படின்னா, அவருக்கு அந்த அந்த சமூகம் தான் அவரை மாற்றுனுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அந்த படத்தில் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த இவருடைய ரியல் லைஃப்லேயும் நடந்திருக்குது. சுற்றி இருக்கிற சமூகம் தான் அவரை வந்து தனிமையில் வைக்கிறதும் சைக்கோவாக மாற்றுறதும் வந்து சுற்றி இருக்கிற சமூகம் தான் பண்ணியிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி ஒரு படத்தை வந்து அவங்க எடுத்திருப்பாங்க. ஸோ அதே விஷயம் தான் இந்த லைஃப் ஸ்டோரியிலையுமே நடந்திருக்குது. ஜெஃப்ரி டாமரோடைய லைஃப் ஸ்டோரியிலையுமே நடந்திருக்குது. இவர் வந்து முப்பத்தி நாலு வயசுல இறந்து போறாரு. இவருடைய கதையை தான் நிறைய பேர் நிறைய விதமாக ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவர் வந்து பண்ணுறது வந்து தப்பு அப்படிங்கிறது இவருக்கே தெரியுது. தெரிஞ்சுமே இவர் வந்து ஒரு அதை ஒரு கடமை மாதிரி பண்ணியிருக்கிறாரு. அதாவது இந்த டோப்பமைன் இருக்கு இல்லையா, நம்ம மைண்டுக்குள்ளே டோப்பமைன் வந்து எந்த ஒரு விஷயத்தில் அதிகமாக சுரக்குதோ அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம அதிகமாக ஆர்வம் காட்டுவோம். அதை வந்து நான் சூர்யா கிட்ட இருந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் தான் வந்து இந்த டோப்பமைன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருந்தார். ஒரு காலேஜில் போயிட்டு சொல்லியிருப்பார். அவருக்கு அப்புறம் அவர் சொன்னதுக்கப்புறம் தான் இந்த டோப்பமைன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதே எனக்கு தெரிஞ்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த டோப்பமைன் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது. ஸோ இந்த டோப்பமைன் வந்து எந்த விஷயத்தில் அதிகமாக சுரக்குதோ அதில் வந்து நம்ம அதிகமாக ஆர்வம் காட்டுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த ஜெஃப்ரி டாமருக்கு ஆளுங்களை கொன்று, அதாவது ஒரு சைட்கே பண்ணணும், சரியா, ஒரு ஆண் இன்னொரு ஆணை லவ் பண்ணணும். ஆனால் அவரை வந்து யாருமே லவ் பண்ணல அப்படிங்கிற ஒரு விரக்தியும் இருந்திருக்குது. இன்னொன்று வந்து அவர் தனிமையாக இருந்திருக்கிறாரு. இன்னொன்று வந்து அவருக்கு வந்து இந்த எலும்புகள்லாம் கலெக்ட் பண்ணுறது அதெல்லாமே பிடிச்சிருந்துருக்குது. இன்னொன்று வந்து மனுஷங்களுடைய பாடி பார்ட்ஸை சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல அவருக்கு டோப்பமைன் அதிகமாக சுரந்ததுனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை, இந்த மாதிரி ஒரு சைக்கோ கில்லராக, ஒரு சீரியல் கில்லராக அவர் மாறி இருக்கிறாரு. இவருக்கு வந்து மெல்வாக்கி கேனிபல் அப்படின்னும் மெல்வாக்கி மான்ஸ்டர் அப்படின்னு ரெண்டு பேர் வச்சிருக்கிறாங்க அந்த ஊராக்கள், அந்த கேஸ் ஹேண்டில் பண்ணவங்க எல்லாருமே சேர்ந்து. ஸோ இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படி ஒரு சைக்கோ உங்கள் ஊரில் இருந்தார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஊரில் இந்த மாதிரி யாராச்சும் சைக்கோ இருந்திருக்கிறாங்களா? இல்லாட்டி நீங்கள் இருக்கிற நாட்டில் நீங்கள் கேள்விப்பட்ட சைக்கோ யாராச்சும் இருக்காங்களா? அப்படி யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்க யார், அவங்களுடைய லைஃப் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நான் பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவங்கள கண்டிப்பாக நான் எடுத்து பேசுகிறேன், அவங்களுடைய லைஃப் ஸ்டோரியை பற்றி நான் பேசுகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா புரிந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் செஸ் அண்ட் பாய்.